அ இஸ்லாமியர்கள பத்தி இஸ்லாமியர்கள் மேல இந்துக்களுக்கு ஒரு கோபம் என்னன்னா, முகலாயர்கள் இந்தியாவுக்கு வந்து இந்துக்களை இஸ்லாமியர்களாக மதமாற்றி விட்டார்கள். அ கட்டாய மதமாற்றி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்துக்களுக்கு இது இஸ்லாமியர்கள் மீது ஒரு கோபம் இருக்கு. இந்துக்களை கட்டாயமாக இஸ்லாமியர்களாக மதமாற்றி விட்டார்கள் முகலாயர்கள் இந்தியாவுக்கு வரும்போது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இந்துக்கள் வந்து இஸ்லாமியர்களின் பேரில் வைக்கிறார்கள். உண்மையில சொல்லப்போனால் முகலாயர்கள் இந்தியாவுக்கு வரும்போது இந்துக்கள்னு ஒரு மதமே கிடையாது. இந்தியாவில் இருக்கிற மக்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடி மக்கள் மாதிரி தான். ரொம்ப ஏழைகளாகவும் விவசாயம் பார்த்துக்கிட்டு அங்கங்கே குழுக்களாக இருந்தார்கள். இந்தியா முழுவதும் ஒரு குழுக்களாக கிராமம் கிராமமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எல்லாம் அந்த குலதெய்வ வழிபாடு, எல்லாத்துக்கும் ஒரு சிலை வழிபாடு. ஆனால் இந்து மதம்னு ஒன்று கிடையாது. இந்து மதம்னு ஒன்றும் இல்லாமல் அவங்கவுங்க அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்ப கோயில், இது எங்கள் முன்னோர்கள், எங்கள் தாத்தா பாட்டி அவங்கள வந்து தெய்வமாக வணங்கிட்டு இருந்தாங்க. இப்படி தான் இந்தியாவில் இருந்தது. இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் இல்லை, இந்து மதங்கிறது அப்போ இந்து மதங்கிறதே கிடையாது. அவங்கவுங்க பேருக்கு தகுந்த மாதிரி வைணவம், சைவம், அப்புறம் மற்ற மக்கள்லாம் வந்து அவங்கவுங்க சும்மா குலதெய்வ வழிபாடு அப்படி தான் இந்தியாவில் இருந்து. இந்து மதம்னே இல்லை. அப்போ இஸ் முகலாயர்கள் இந்தியாவுக்கு வரும்போது இந்து மதம்னு ஒன்று கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்போ யாரை வந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களாக மதம் மாற்றினார்கள்? இந்த முகலாயர்கள் வந்து இங்கே இருக்கிற இந்தியர்களை வந்து மதம் மாற்றினார்கள் அப்படின்னா யாரை மாற்றினாங்கன்னா இந்துக்களை மாற்றலை. ஏன்னா இந்துக்கள்னு ஒரு மதமே அப்போ கிடையாது. இந்துக்கள்னு ஒரு மதமே கிடையாது. சும்மா அந்த குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி இருந்தாங்கல்ல, இவங்கள தான் குலதெய்வ வழிபாடு இப்படியெல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்கவுங்களுக்குன்னு விருப்பப்பட்ட மாதிரி ஒரு பொம்மைகளை வச்சுக்கிட்டு இதுதான் எங்கள் குலதெய்வ, ஒரு கல்லை நட்டு வச்சுருவாங்க, இதுதான் எங்கள் சாமி அப்படின்னு அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. இங்கே ஏகப்பட்ட கடவுள்கள் இருந்தாங்க. முகலாயர்கள் இந்தியாவுக்கு வரும்போது ஏகப்பட்ட கடவுள், கோடிக்கணக்கான கடவுள் இருந்திருப்பாங்க இந்தியா முழுக்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் அவங்களுக்குன்னு ஒரு கோயில், இது எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இது எங்கள் குலதெய்வம். சும்மா அவங்க ஒரு கல்லை நட்டு இது ஒரு சாமி, அதுக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க. கல்லை நட்டுருவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, சிலையாக செஞ்சு இது எங்கள் குலதெய்வம், அதுக்கு ஒரு பேர். இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த காலத்தில் ஒரு பல பல லட்சம் கடவுள்கள் இருந்திருப்பாங்க. அப்படி தான் இந்து மதம்னு ஒன்று ஒரு மதமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்படி இல்லை, அதில் ஒரு மதம் தான் முருக, அதில் ஒரு கடவுள் தான். பல லட்சம் கடவுள்கள் இருந்தாங்க. முகலாயர்கள் இந்தியாவுக்கு வரும்போது இந்தியர்களிடம் பல லட்சம் கடவுள்கள் இருந்தாங்க இருந்தாங்க. அதில் ஒரு கடவுள் தான் முருகர், அதில் ஒரு கடவுள் தான் விஷ்ணு, அல்லது அப்போ அப்படி தான். மற்றபடி இப்படி எந்தவித மதத்தின் அடிப்படையாக இல்லாமல் அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு கடவுளை வணங்கி கொண்டிருந்த இந்தியர்கள் இந்தியர்கள் அப்படி தான் வணங்கி அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இஸ்லாமியர்கள் முகலாய படை படையெடுப்பை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு வராங்க. அவங்க இந்த மாதிரி தனது விருப்பத்திற்கு தகுந்தாற் போன்று ஒரு கடவுள்களை வணங்குகிற இந்த இந்தியர்களை இந்தியர்களில் ஒரு குறிப்பிட்ட சிலரை இஸ்லாமியர்களாக மதம் மாற்றுகிறார்கள். இந்துக்களை மாற்றவில்லை. இந்துங்கிற ஒரு மதமே இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு வரும்போது இல்லை. இன்னைக்கு இந்துக்களுக்கு கோபம் பாருங்க. இந்துக்களை தான் இவங்க கட்டாயமாக இஸ்லாமியர்களாக மதம் மாற்றிருக்காங்க. இந்துக்களுக்கு எதிராக அப்போ அந்த வரலாற்றை சுட்டி காட்டி இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்த இஸ்லாமியர்கள் முகலாயர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு கதை கட்டுறாங்க. வெ வெள்ளைக்காரங்க தான் இந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கடவுள்களை வணங்கி கொண்டிருந்த இந்திய மக்கள் அனைவரையும் அனைவரையும் இந்துக்கள் என்று பே பேர் சொல்கிறார். அவரவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கடவுளை வணங்கிட்டு இருந்த இந்திய இந்தியர்களுக்கு இந்தியர்கள் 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 வணங்குகிற கடவுள்கள் அனைத்தையும் இந்துக்கள் என்று சொல்கிறார்கள். அவரவர் விருப்ப விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளை வணங்கிட்டு இருந்தாங்க. எப்போ இந்த வெள்ளை வெள்ளைக்காரங்க வந்தவுடனே என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி அவரவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கடவுள்களை வணங்குறாங்கல்ல, இந்த இந்தியர்களை எல்லாத்தையும் சேர்த்து இவர்களுக்கெல்லாம் இந்துக்கள் என்று பெயர் வைத்து விட்டார். இந்துக்கள்ங்கிறது இப்போ தான் வந்தது. முகலாயர்கள் வருவதற்கு வரும்போது இந்துக்கள்னு ஒரு பேரே கிடையாது. அப்போது வந்து இந்த இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் மீது ஒரு கோபம் என்னென்னா, முகலாயர்கள் நம்ம இந்துக்களை கட்டாய மதமாற்றம் செய்து இந்துக்கள் மீது அவர் வந்து நெருக்கடி கொடுத்தாரு அல்லது கட்டாய மதமாற்றம் பண்ணாருன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து தவறு. ஏன்னா இந்துக்கள்னு ஒரு மதமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் மீது ஒரு கோபம் குற்றச்சாட்டுலாம் இருக்குதுன்னா அந்த குற்றச்சாட்டு எப்படிப்பட்டது என்பதை நாம் வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அது தேவையில்லை, நியாயமற்றது அல்லது அர்த்தமற்றது என்று கூட சொல்லலாம்.